Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது தான், அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ். நிறைய பேர் வந்து மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்ளிகேஷனில். அதை கரெக்ஷன் பண்ணுறப்போ ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் வரும் இல்லையா உங்களுக்கு, இதை வந்து கரெக்ட் பண்ண முடியுமா என்ன ஏதுன்ட்டு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் அஃபிஷியலாக அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸ் நோட்டிஃபிகேஷன் நாளைக்கு வந்து முடிய போகுது, நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வாட்டி 44,000 வேக்கன்சி வந்து கொடுத்துருந்தாங்க. எதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, அப்புறம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயிலு, சேலரி எல்லாம் எவ்வளோ தருவாங்க அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அப்ளைவும் வந்து பண்ணி கொடுத்துருந்தோம். ஓகேவா, நல்ல ப்ரிஃபரன்ஸ் போட்டு. ஓகேங்களா, இப்போவும் யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் பண்ணித்தரேன். இப்போ ஓரளவுக்கு எல்லோரும் அப்ளிகேஷன் வந்து போட்டுருப்பீங்க. இப்போ வந்து எல்லோரும் ஒரு சில மிஸ்டேக் வந்து பண்ணுறதுனால கரெக்ஷன் வந்து டேட் வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா, அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதி க்ளோஸ் ஆகிடுதா, 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரலும், ஆகஸ்ட் 6ஆம் தேதியிலேருந்து 8ஆம் தேதி வரலும் நீங்கள் தாராளமாக உங்கள் அப்ளிகேஷனில் ஏதாச்சும் கரெக்ஷனாக இருந்தால் கரெக்ஷன் வந்து பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றது தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இப்போது எடிட் அண்ட் கரெக்ஷன், ஓகேவா, அவங்க வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. 3 நாள் வந்து கொடுக்குறாங்க. அதில் எந்த மாதிரியான கரெக்ஷன்லாம் நம்ம பண்ணலாம் அப்படின்னு அவங்க வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அதாவது உங்களுக்கு வந்து நீங்கள் நேமும் அப்புறம் வந்து அண்ட் அதர் டேட்டா அப்படின்ட்டு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மார்க்ஸு, அப்புறம் வந்து சாய்ஸ் ஃபில்லிங், அதாவது ப்ரிஃபரன்ஸு அண்டு எக்ஸட்ரா அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து எல்லாமே வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். போன வருஷம் வந்து எல்லாமே கரெக்ஷன் பண்ணுற மாதிரி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு போன வருஷம் பார்த்திங்கன்னா ஒரு சிலது மட்டும்தான் கரெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தாங்க. அதாவது மார்க்ஸும் ப்ரிஃபரன்ஸ் எல்லாம் கொடுக்கல, மார்க்ஸும் அட்ரஸ்ஸு நேமு அந்த மாதிரியான ஒரு சில டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அந்த மாதிரி வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகேங்களா, 6ஆம் தேதி நான் வந்த உடனே கண்டிப்பாக எது எதெல்லாம் கரெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்றத வந்து லைவாக வந்து நான் கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி காட்டுவேன். அதுக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப் லிங்க்கும் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கும் இருக்குது. அதனால் தாராளமாக வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் வந்து நான் உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸுமே வந்து தெரிவிப்பேன். ஓகேங்களா, யாராச்சும் கரெக்ஷன் இருந்தாலும் சொல்லுங்கள், நான் கரெக்ஷன் பண்ணி கொடுக்குறேன். என்ன டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். இன்னும் 2 நாள் தான் இருக்கிறதுனால, அதாவது இன்றைக்கி நாளைக்கு மட்டும்தான் வந்து இருக்கிறதுனால யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணி கொடுக்குறேன். இந்த வீடியோவை மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் அந்த பாசிங் இயராக இருக்கட்டும், இல்லை நேமில், இல்லை வந்து மார்க்கில் அந்த மாதிரி வந்து மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணியிருக்கேன். ஏன்னா வாட்ஸ்அப்பில் டவுட் கேட்குறீங்களே, அதனால் வந்து தெரியுது எனக்கும். அதனால் வந்து பண்ணுறப்பவே வந்து கரெக்டாக பண்ணிட்டால் பிரச்சனை இல்லை. அதுக்கு தான் ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்குறாங்க, எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அதில் என்னென்ன ஆப்ஷன்லாம் வருது அப்படின்றத பார்த்துக்கிட்டு நம்ம மிஸ்டேக் ஆனதால கரெக்ஷன் பண்ணி கொடுக்கலாம். ஓகேவா, இதை வந்து மஸ்ட்டாக வந்து ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.